அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். உங்கள் ஜோதிஷாச்சாரியா ஜோதிட சாம்ராட் மகேஷ் ஐயர் சார். புதுசாக மேட்ரிமோனி எல்லாம் ஆரம்பிச்சிருக்கேலாட்டிருக்கே, உங்கள் ஆஃபீஸ் ஸ்டேட்டஸ்லாம் வச்சுருக்கா? எஸ், ஆரம்பிச்சிருக்கோம். வரன்கள் நிறையா பேர் கொடுத்துட்டுருக்கா. ஆனந்தம், சந்தோஷம். அடுத்தது அவளுக்கெல்லாம் நிறையா சர்வீஸ் பண்ண போகிறோம். இப்போ இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் ரொம்ப முக்கியமான விஷயம். என்ன சார், என்ன விஷயம் ரொம்ப முக்கியம் அப்படின்னு கேட்டால், அதாவது ஒரே ஒரு மந்திரம் சார். இந்த மந்திரம் அதே மாதிரி எப்படி பணம் ஈர்க்கிறது அது சொல்லுங்க. காசு வரணும், மணி மேக்ஸ் மேன் பவர், இப்படிலாம் நிறையா படங்கள் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ், இன்ஸ்டாவில், ஃபேஸ்புக்கில், ரீல்ஸில் நிறையா சொல்கிறா. 23 எப்படியோ போச்சு, எப்படியாவது 24ல் இது செய்திக்கணும் சார். ரெசல்யூஷன் எடுத்துட்டேன் நான், வெறித்தனமாக இருக்கேன் நான், ஜெயிக்கணும். இப்படியெல்லாம் நிறையா பேர் சில சப்தங்கள்லாம் விட்டுண்டு சில முடிவுகள்லாம் எடுப்பா. நல்லது, எப்படியாவது ஜெயிக்கணும் ஜெயிக்கணும் ஜெயிக்கணும். என்னத்தில் ஜெயிக்கணும்? பணத்தில் ஜெயிக்கணும். சரி, அப்போ அதை பற்றி நம்ம பார்ப்போம். அதாவது மந்திரம், என்ன மந்திரம் சொன்னால் ரொம்ப விசேஷம். இந்த மந்திரத்தை கடைசியில் உங்களுக்கு சொல்கிறேன். அதற்கு முன்னாடி நாம் சில ஈர்ப்பு விதிகளை தெரிந்து கொள்ள வேண்டும். நம்பர் ஒன், சில பேர் சொல்கிறா, சார் இன்னும் கொஞ்சம் பாயிண்ட்ஸ் நிறையா சொல்லுங்க சார். பார்த்தீங்களா, 10 பாயிண்ட்டை கடைப்பிடிக்க எவ்வளோ கஷ்டம். ஆனால் நீங்கள் 15 20 பாயிண்ட் கேட்டால் அதை கடைபிடிக்கும் போது ஃபஸ்ட்டு பாயிண்ட் மறந்துடும். அதனால் ஒவ்வொரு பாயிண்ட்டாக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பாயிண்ட் எழுதிட்டேலா? ஓகே. ஃபஸ்ட்டு மற்றவாளை குத்தம் சொல்லக்கூடாது. இன்னையிலேருந்து ஒரு 48 நாள் நீங்கள் பழகணும். யாரை பற்றியும் குத்தம் சொல்லக்கூடாது. அதெல்லாம் சொல்ல மாட்டேன் சார், எங்கள் ஆத்துக்காரை மட்டும் அப்பப்போ திட்டுவேன், மனைவியை மட்டும் அப்பப்போ திட்டுவேன், அவளை பற்றி சொல்லுவேன். பக்கத்து வீட்டுக்காரன் நேராக வீட்டுக்கு முன்னாடி காரை கொண்டு வந்து நிறுத்துறா, எப்படி சார் சொல்லாமல் இருக்கிறது? அப்படியெல்லாம் சொன்னேன்னா இதெல்லாம் இருக்கும், எல்லாமே நீங்கள் பார்க்கறது தான். அதனால் மற்றவாளை குற்றம் சொல்லுவதை கம்மி பண்ணி பாருங்கள். நம்பர் 1. நம்பர் 2, காலையில் நேரத்தை எந்திரிங்க. முடிஞ்ச வரைக்கும் டைம் ஸ்பெண்ட் பண்ணி கொஞ்ச நேரம் உட்காந்து நல்ல தியானம் பண்ணுங்க, ஒரு பூஜையை பண்ணுங்க. திருப்தியாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி, பிள்ளையார் பிடிக்குமா, முருகப்பெருமான் பிடிக்குமா, திருப்தியாக. சத்யராஜ் சார், நடிகர் சத்யராஜ் சார் சொல்லுவார், ஒரு 15 நிமிஷம் முன்னாடி எந்திரிச்சிட்டா நம்ம ஜாலியாக பல்லு கூட அப்படியே விளக்கலாம். இல்லைன்னா பட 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 படன்னு விளக்கணும், பட பட படன்னு குளிச்சுட்டு ஓடணும், வேகமாக கார் ஓட்டணும், மற்றவாளை திட்டணும். ஒரு 15 நிமிஷம் அப்படின்னு அவர் பாணியில் ரொம்ப அழகாக சொன்னார். அதே தான் நானும் சொல்கிறேன். கொஞ்சம் சீக்கிரமாக எந்திரிச்சு சுவாமியை நல்லா கும்பிட்டு வழிபாடு பண்ணி கொஞ்சம் டைம் எடுத்துக்கோங்க. உங்களுக்குன்னு டைம் எடுத்துக்கோங்க, உங்களுக்கு திருப்தியாக போகும். நம்பர் 3 என்ன அப்படின்னு பார்த்துட்டேன்னா, காலையில் ஃபஸ்ட்டு வீட்டு வாசலில் கோலம் போட்டிருக்கா. இது யாரும் சொன்னதில்லை. வெளியில் வந்து அந்த கோலத்தை பாருங்க. அந்த கோலத்தை பார்த்து நான் ஃப்ளாட்டில் இருக்கேன் சார், எட்டி பார்த்தோம்னா பொத்துன்னு விழுந்துருவேன், எங்கள் வீட்டு வாசலே அப்படி தான் இருந்துட்டுருக்கு. அப்படியெல்லாம் இல்லை, சின்ன வாசலாக இருந்தாலும் கோலம் போடணும். அந்த கோலத்தை பார்த்துட்டு பா லக்ஷ்மிகரமாக இருக்குது அப்படின்னு வாசல்கிட்ட நின்று ஒரு வார்த்தை டெய்லி சொல்லுங்க. எப்படி லக்ஷ்மிகரமாக யார் கோலம் போட்டால் ரொம்ப லக்ஷ்மிகரமாக இருக்கே அப்படின்னு சொல்லணும். இந்த விஷயம் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் டெய்லி கோலம் போடணும். அதை பார்த்து ஆண்கள் இதை சொல்லணும். அடுத்து வீட்டில் நம்ம வந்து பணத்தை கொண்டு வந்து சுவாமிகிட்ட வச்சுருந்தா எடுத்துகிட்டு கொண்டு போய் எங்கே வைக்கணும்? நம்முடைய லாக்கரில் வைக்கணும். மனைவி குழந்தைகள்கிட்ட கொடுத்து வைக்கணும். இந்த காசு நம்மளோடது இல்லை, நம்ம குழந்தையோடது அப்படிங்கிற எண்ணங்கள் 100%, 200%, 300% வரணும். நாலாவது பாயிண்ட் சொல்லிட்டேன். அஞ்சாவது பாயிண்ட் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஃபிஃப்த்து பாயிண்ட் நம்ம பார்க்க போகிறோம். எப்போவுமே லக்ஷ்மி என்னென்ன லக்ஷ்மியில் இருக்கான்னு தெரிஞ்சுக்கோங்க. லக்ஷ்மி வந்து தண்ணியில் இருக்கா, அதனால தான் தண்ணியை நிறையா செலவு பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாள். அது பேர் ஜலலக்ஷ்மின்னு பேர். தண்ணியை குடிக்கும்போது லக்ஷ்மி மனசில் நினச்சிக்கோங்க, மகாலட்சுமியை நினச்சிக்கோங்க. 5 பாயிண்ட் சொல்லிட்டேன். ஆறாவது, சாப்பிடும்போது அன்னலக்ஷ்மின்னு சொல்லுவா. ஏன்னா ஆகாரம் உள்ளே போகிறது, இது உள்ளே போய் நீங்கள் என்ன சாப்பிட்றீங்களோ அதனுடைய குணாதிசயம் உங்களுக்கு வெளியில் வரும். மகாலட்சுமி உள்ள நினச்சுட்டேன்னா லக்ஷ்மி கடாட்சமாக வெளிப்படும். மற்றவாட்ட பேசும்பொழுது அம்சமாக இருக்கும். ஒரு காரியத்தை ஜெயிப்பேல் நீங்கள் இல்லையா? அப்போது சாப்பிடும்போது அன்னலக்ஷ்மியை மனசில் நினச்சிக்கணும். எத்தனாவது பாயிண்ட்டு? 6. இப்போ ஏழாவது பாயிண்ட் சொல்ல போகிறேன். ஏழாவது பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்துட்டேன்னா, முதல்ல உங்கள் வாலெட் இருந்தது அப்படின்னா ஏலக்காய், அதே மாதிரி பச்சை கற்பூரம் சுவாமிகிட்ட வச்சு பெருமாள்கிட்ட வச்சு எடுத்து உங்கள் வாலெட்டில் போடுங்க. ஏழாவது பாயிண்ட் சொல்லிவிட்டேன். எட்டாவது பாயிண்ட்டு, இந்த காசு இருக்குது பார்த்தீங்களா, டெய்லி ஒரு நோட்டு 100 ரூபா. நீங்கள் அமெரிக்காவில் இருந்ததுன்னா டாலர், யூரோப்பில் இருந்ததுன்னா அதற்குண்டான கரன்சி, இப்படி எல்லா இடங்கள்லையும் அதன் ஊருக்கு உண்டான, மலேசியாவில் இருந்தால் ரிங்கெட், சிங்கப்பூரில் இருந்தால் டாலர், இப்படி எந்த ஊரில் இருக்கையிலோ அந்த ஊரினுடைய, துபாயில் இருந்தால் திராம், இப்படி எந்த ஊரில் இருக்கையிலோ அந்த ஊருக்குண்டானது யூரோவோ அல்லது டாலர்ஸோ அல்லது ரிங்கெட்டோ திராமோ, இதை வந்து வீட்டில் குழந்தைகிட்ட கொடுத்து கையில் வாங்குவோம். கிழக்க வடக்க பார்த்து நின்று அந்த வாலெட்டில் வைங்க, வச்சு மனசார வேண்டின்னு உங்கள் வாலெட்டில் வைங்க.
இதை பண்ணணும், செய்து பாருங்கள், மிகப்பெரிய மாற்றம் கிடைக்கும். 8வது பாயிண்ட் சொல்லிட்டேன். ஒன்பதாவது பாயிண்ட், பேங்க்கில் பணம் போடுற வழக்கத்தை வாரா வாரம் வெள்ளிக்கிழமை வைத்துக் கொள்ளுங்கள். வாரா வாரம் வெள்ளிக்கிழமை பேங்க்கில் பணம் போடணும். அப்போ சனிக்கிழமை பேங்க் இல்லை, ஞாயிற்றுக்கிழமை இல்லை, ஏடிஎம் விட்டு எடுக்கப்படாது, கொஞ்சம் விட்டு அது தங்கணும் அந்த பேங்க்கில். 9th point. 10th point, 10வது பாயிண்ட் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, சாயந்தரம் காலையில் மகாலட்சுமி ஜபம், லலிதா சஹஸ்ரநாமத்தை கேளுங்க. ரொம்ப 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 விசேஷம். இப்போ எல்லாம் சொல்லிட்டு சார் 10 பாயிண்டில் மந்திரம் சொல்லியிருக்கணுமா இல்லையா? சொல்லலையே. இதான் சொல்கிறேன். ஓம் ஸ்ரீயை நமக சொல்லுங்க. ஓம் ஸ்ரீயை நமக, ஸ்ரீயை நமக, ஸ்ரீயை நமக. இந்த மந்திரத்தை சொன்னால் போதும். 16 முறை சொல்லணும். சார் நான் வந்து பூஜையில் உட்கார முடியாது, வண்டியில் போகும்போது சொல்லுங்க. பூஜை ரூம் இல்லை, ஏதாவது சமையல் பண்ணும்போது சொல்லுங்க, ஏதேனும் வேலை பண்ணும்போது சொல்லுங்க. நல்லது. அப்படி சொல்லும்போது நிச்சயம் நல்ல பலன்கள் கூடி வரும். இந்த 10 பாயிண்ட்டை வீட்டில் நீங்கள் செய்து பாருங்க. என்ன ஒரு அம்மா பார்த்து சொன்னாங்க, சார் நீங்கள் குங்குமம் வைக்க சொன்னீங்க, குங்குமம் வச்சேன், நடுவில் வகுடு எடுக்க சொன்னீங்க, நடுவில் வகுடு எடுத்தேன், இப்படித்தான் சில விஷயம் பண்ணோம், அப்படியே இருந்தேன். என்னை அத்தனை பேரும் இப்போ வீட்டுக்கு கூப்பிட்றா. அவள் வந்து ஏதாவது பூஜைனா என்கிட்ட கையில் காசை கொடுத்து வாங்குறா, காலில் நமஸ்காரம் வாங்குறா. சத்தியமாக இதெல்லாம் என் லைஃப்பில் முன்னாடியெல்லாம் இருந்தது. இப்போது என்னை அவ்வளோ மதிக்கிறா. எனக்குன்னு ஒரு பெரிய மதிப்பு வந்திருக்கு சார், எனக்கு அவ்வளோ ரெஸ்பெக்ட் வந்திருக்கு சார். என்னை திட்டினவா பேசினவா மங்களகரமாக இருக்கா பாரு அப்படின்னு என்னை பார்த்து சொல்கிறா. உண்மையாகவே உங்கள் நிகழ்ச்சியை பார்த்து இதை நான் பார்த்து மாற்றின்டேன் சார். இப்படி நீங்கள் உங்கள் லைஃப்பில் பணம் சேருவதற்கு, கோடான கோடி சம்பாதிப்பதற்கு, கோட்டீஸ்வரர் ஆவதற்கு, லட்சோபலட்சம் நம்ம வந்து சேமித்து வைப்பதற்கு இந்த மாதிரி வழிபாடு, இந்த மாதிரி முயற்சிகள் எடுங்க. முயற்சி திருவினையாக்கும், வெற்றி பெறும். வேலவன் உங்கள் வேலையை அவர் வேலையாக பார்த்து கொள்வான். நன்றி, வணக்கம். மகேஷ் ஐயர்.